இங்கே ஒரு முதலமைச்சர் கருத்து கூட சொல்லவில்லை. அரசியல் அனாதைகளாக தமிழர்களும் நமக்கான தமிழ் தமிழ் தேசிய அரசியல் கோலோச்ச வேண்டும். நீ தப்பு பண்ணு, ரைட் பண்ணு, ஒரு இனத்துக்கு பாதுகாப்பு கூட அரசியல் இல்லையே, ஒருத்தன் இல்லையே. எடப்பாடி பழனிசாமி நீ தமிழன் தானே, ஏன் ஒரு வார்த்தை பேசல? ஊமையா, வாய் இல்லையா? தினந்தோறும் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்க. கர்நாடக பிரச்சனைக்கும் பேசல. இந்த தமிழ்ல குடமுழுக்கு நாங்கள் இருக்கும் பொழுது உன் அரசு தான் கொடுத்தது தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு. நாங்கள் தமிழ் பாதி சமஸ்கிருதம் பாதியாக செய்கிறோம் என்று பதில் மனு அஃபிடவிட் கொடுத்தது எடப்பாடி அரசு. அப்படி கொடுத்துருக்குறோம், இப்பவும் அதை செய்யலாம் என்று ஒரு வார்த்தை எடப்பாடி பழனிசாமி கேளுங்க. அண்ணா திமுக உள்ள தமிழன் தமிழச்சி, இது என்ன தப்பா அது? அவன் எங்கெங்க போயிட்டு இருக்கான் பாருங்க இந்த ஆன்மீகத்தை பிடிச்சிக்கிட்டு. இந்த முருகனை வந்து இந்து முன்னணிக்காரனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ராமன் கிருஷ்ணன்லாம் தமிழன் தான், கருப்பன், அதுல ஆய்வு நூல்லாம் இருக்கு. அவனை நீ ஆரியமயம் ஆக்கிட்ட போ, வச்சுக்கிட்டு போ. எங்க முருகன்ட்டே வந்துட்டேன் வந்துட்டியே. மதுரையில அந்த திரு முருகர் விழா நடத்துறானே, அந்த முருகனுக்கு தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும், தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னு சொல்லுவானா? முருகனை சமஸ்கிருத சுப்பிரமணிய ஆக்குவதற்கு தான் இந்த மாநாடு மதுரையில் போடுறான் பாருங்க இந்து முன்னணி. முருகனை முழுக்க முழுக்க சமஸ்கிருத வட வடநாட்டு தன்மை கொண்டு வர்றதுக்கு சிவனை ஆக்கியிருக்காங்க, ராமரை ஆக்கியிருக்கானுங்க. முருகனை இன்னும் முழுசா ஆக்க முடியல. முழுக்க முழுக்க சமஸ்கிருத மயமாக்கி ஆரிய மயமாக்குவதற்கான சூழ்ச்சி, கொடிய சூழ்ச்சி தான் இந்து முன்னணிக்காரர்கள் முருகனை கையில் எடுப்பது. நீ உத்தமனாயிருந்தால் அறிக்கை கொடு, உன் தலைவரை விட்டு அறிக்கை கொடு சொல்லு. திருச்செந்தூர் தமிழ் முருகன் குடமுழுக்கை வந்து தமிழ் வழியில் நடத்து, தமிழ் மந்திரங்கள் ஓதி செய்யி. அரசாங்கமே புத்தகம்லாம் வெளியிட்டிருக்கு, தமிழ் மந்திரங்கள் வெளியிட்டிருக்கு, அதை ஓதி தமிழ் அர்ச்சகர்களை கொண்டு செய். உனக்கு அதெல்லாம் செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னா எங்கள்கிட்ட அந்த அந்த அர்ச்சகர்கள் பட்டாளுமே இருக்கிறது, நாங்கள் அனுப்புறோம். இந்து முன்னணிக்காரன் இதை பேசு. முருகனுக்கு விழா நடத்துறல்ல, தமிழ் முருகன் கொஞ்ச நேரம் கொஞ்ச காலத்துல அப்படியே பழகிட்டு குறவலை பிடிச்சிருவான். அவங்களுடைய போர் முறை என்னன்னா திருதராஷ்டிர ஆலிங்கனம். திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது, பகைவனோட சண்டை போடுறதுன்னா அவருக்கு விருந்து வைப்பான். பகை மன்னருக்கு விருந்து வைக்கும் போது அவரை கட்டி தழுவி, உங்களை போல உண்டான்னு கட்டி தழுவான். அவனும் அந்த வந்த மன்னனும் ஏமாந்து தழுவிக்கிட்டு இருப்பான். திருதராஷ்டிரன் டக்குன்னு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு இறுக்கி கொண்டு விடுவான். இதுக்கு பேர் தான் திருதராஷ்டிர தழுவுதல். இது ஒரு போர் முறை ஆரியனுக்கு. திருட்டுத்தனமா போர் புரிகிறது. நம்ம இதை இழிவாக்குறதும் அப்படி செய்யக்கூடாதுன்னு புறமுதுகிடக்கூடாதும்போம். அவன் திருட்டுத்தனமா போர் புரிகிறது எப்படின்னா திருதராஷ்டிர ஆலிங்கனம், ஆரிய போர் முறை. அதைத்தான் இந்து முன்னணி செய்கிறது, அதைத்தான் ரவி செய்கிறார், ஆர் எஸ் எஸ் ரவி.
திருவள்ளுவரை ஆ- ஆதரிப்பது போல, நம்முடைய ஆன்மீகத்தை ஆதரிப்பது போல, நம்முடைய வள்ளல் பெருமானை ஆதரிப்பது போல. ஏய், வள்ளலார் தெளிவாக சொல்லிட்டாரு, வேதம் ஆகமெல்லாம் ஃப்ராடுன்னு சொல்லிட்டாரு. எழுதிருக்காருங்க, ஃப்ராடு வேத ஆகமம். வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் செய்கின்றீர், வேத ஆகமங்களின் விளைவு அறியீர், சூதாக சொன்னதல்லால் உண்மை நிலை தோன்ற உரைக்கவில்லை. வள்ளல் பெருமான் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. ஈவேரா வந்து தான் எங்களுக்கு சொல்லி தரணும். இதெல்லாம் ஈவேரா வந்து எல்லாம் சொல்லி தரணும். எங்காலும் எல்லாம் சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். எங்காளு அயோத்திதாச பண்டிதரும் சொல்லியிருக்காரு, நிறைய சொல்லியிருக்காரு. அயோத்திதாச பண்டிதர் சொல்லியிருக்காரு. வள்ளல் பெருமான் மிகச்சிறப்பாக சொன்னார். வர்ணம் பேசுற என்னடா நாலு வர்ணம், நாலு வர்ணம், மேல் வர்ணம், தோல் வர்ணம் ஏன் பேசுற என்று கேட்டவர் வள்ளல் பெருமான். அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். ஏமாந்த அது மாதிரிலாம் இல்லை. ஆன்மீகத்தில் நாம சீர்திருத்தம் செய்தவர்கள், புரட்சி பேசியவர்கள் தமிழர்கள். தமிழர் ஆன்மீகம் அப்படி மேலானது. அந்த தொடர்ச்சியை எடுத்துக்கொண்டு போக வேண்டும்.